அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்ப பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, தர்பூசணியில நல்ல மகசூல் பெற என்ன செய்யலாம், இதுல பயோ ஸ்டிமுலண்ட் எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன பயோ ஸ்டிமுலண்ட் பயன்படுத்தலாம், பயோநேச்சரோட என்னென்ன பயோ ஸ்டிமுலண்ட் நம்ம பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், எந்தெந்த நேரங்கள்ல பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு மல்ச்சிங் ஷீட் போட்டு ட்ரிப் இரிகேஷன்ல தான் நம்ம வந்து சொட்டு நீர்ல தான் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நல்ல விஷயம் அது ஆக்சுவலாக. ஏன்னா களை கட்டுப்படுது, நம்ம கூட கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாமே முழுமையாக அந்த பயிருக்கு கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகசூலும் ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் அதிகரிக்குது. அடுத்தது நம்மளுக்கு வேலை வந்து குறையுது. ஏன் அப்படின்னா செலவும் குறையுது. ஏன்னா களை வெட்டுறதுன்றது ரொம்ப மிகப்பெரிய வேலையாக எனக்கு இருக்குது. அதை வந்துட்டு நம்ம குறைக்கிறது இது ஒரு நல்ல வழி. இப்படி மல்ச்சிங் ஷீட்டில் பண்ணக்கூடிய சொட்டு நீர் பண்ணக்கூடிய தர்பூசணிக்கு என்னென்ன சொட்டு நீர் மூலியமாக கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பயோநேச்சரோட ப்ராடக்ட் இப்போது நம்மளோட ஃபெட்டிக்கம் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? இது வந்து ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் வீதம் நீங்கள் சொட்டு நீரில் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது நல்ல கொடி ஓடுங்க. இது எத்தனை நாள் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபதாம் நாள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதே நேரங்களில் அவதார் நம்மளோடது இருக்குது. அதை வந்து ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் இதே நட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாம் நாள் கொடுத்தீங்கன்னா நல்ல வேர் வளர்ச்சி அருமையாக இருக்கும். தரமான ஒரு கொடி ஓடும். என்னதான் வெயில் இருந்தாலும் கொடி ஓட்டம் நல்லா இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கொடி ஓடலை அப்படின்னா உங்களுக்கு வந்து மகசூல் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அப்போது அவதார் நீங்கள் கொடுக்கும்போது வேர் வளர்ச்சி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனோடு சேர்த்து நம்மளோட வேம் vamroot வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் ஏக்கருக்கு கலந்துக்கோங்க. இதையும் சொட்டு நீரில் நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது ஒரு தரமான ஒரு செடியோட வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். அப்போது இது நீங்கள் பதினஞ்சாம் நாள் கொடுக்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து நம்மளோட நியூட்ரா ஒரு அஞ்சு லிட்டர் ஏக்கருக்கு வீதம் நீங்கள் சொட்டு நீரில் கொடுக்கலாங்க. இது கொடுக்கும்போது ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் வந்துடும். அப்போ பூவை நல்லா வந்துட்டு ஃபார்ம் ஆகும், நிறைய பூக்கள் வரும். அடுத்தது மூணாவது முறை மறுபடியும் பெட்டிக்கம் கொடுக்கலாங்க. இல்லைன்னா க்ரீன் ப்ளஸ் கொடுக்கலாம். ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் வீதம் கொடுக்கும்போது நீங்கள் டெய்லி காய் வந்து எடை போட்டு பார்க்கலாம். அடுத்தது வந்து காயோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அடுத்தது கலர் நல்லா வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக உண்ணக்கூடிய ஒரு பழம். மேலே என்னென்ன ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நியூட்ராவை நீங்கள் மேலேயும் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி வீதம் தெளிக்கலாம். இப்போ பூ வந்துருச்சுங்க, காய் சரியான வளர்ச்சி வரல அப்படின்னா நீங்கள் நம்மளோட எமரால்டு ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் வீதம் நீங்கள் தெளிக்கும் போது நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். காயோட எண்ணிக்கை, காயோட சைஸு, காயோட கலர் நல்லா பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்தது ஓரளவுக்கு சைஸ் வந்துருச்சுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும், நல்லா கலர் வரணும், நல்லா டேஸ்ட் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மளோட phytocil பவுட்ரு எஸ்பியை வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. கூட நியூட்ரா இல்லைன்னா டான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பதாவது நாள் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு தரமான மகசூலை பெற முடியும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி நல்ல தரமான மகசூலை பெற்று பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.